அன்னை மரியா இறைவனின் தாய். அன்னை மரியா இறைவனின் தாய் என்பதற்கான விவிலிய பின்னணி. அன்னை மரியா இறைவனின் தாய் என்பதற்கான பல விவிலிய ஆதாரங்கள் இருக்கின்றன. ஒரு பெண்ணானவள் ஒரு கருவை தாங்கும் பொழுதுதான் அவள் தாயாகிறாள். அன்னை மரியா இயேசுவை தன் கருவறையில் தாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்த அந்த நிமிடமே இறைவனின் தாயாகின்றார். இக்கருத்தை நற்செய்தியாளர் லூக்கா வானதூதர் கபிரேல் மரியாவுக்கு கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்புச் செய்தியை சொல்லும் நிகழ்வில், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். லூக்கா 1:35 என தெளிவாக பதிவு செய்கின்றார். இருப்பினும் அன்னை மரியா இறைவனின் தாய் என நேரடியாக எந்த செய்தியாளரும் குறிப்பிடவில்லையே என்ற கேள்வியையும் ஒரு சிலர் நம்முன் வைக்கின்றனர். கடவுளின் தாய் என்ற வார்த்தையை வெளிப்படையாக பயன்படுத்துவதை விவிலியத்தில் நாம் காணவில்லை என்பது உண்மைதான். இருப்பினும் அன்னை மரியாவை மீண்டும் மீண்டும் இயேசுவின் தாய் என்று நற்செய்தியாளர் லூக்கா குறிப்பிடுகின்றார். நற்செய்தியாளர் யோவான் கூறுவதைப் போன்று, வார்த்தையே மனு உருவாகி நம் மத்தியில் குடிகொண்ட யோவான் 1:14 அந்த இயேசுவின் தாய்தான் மரியா எனில் நாம் கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த அவரை இறைவனின் தாய் என்று அழைப்பது தானே முறையாகும். மேலும் எலிசபெத்துக்கு மரியாவுக்கும் இடையிலான சந்திப்பின் போது, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? லூக்கா 1:43 என்று வாழ்த்தும் எலிசபெத்தினுடைய வார்த்தைக்கான லூக்கா 1:43 விளக்கத்திலிருந்து மரியாவை கடவுளின் தாய் என்ற தலைப்பில் அழைப்பதற்குரிய காரணம் பற்றிய ஆழமானதொரு புரிதலை நாம் பெறலாம். அற்புதமான இச்சந்திப்பும் அவர்களுக்கிடையேயான உரையாடலும் எபிரேய மொழியில் நடந்திருக்க வேண்டும். அப்படியானால் என் ஆண்டவர் என்பதற்கான எபிரேய சொல் அடோனை ஆகும். யூதர்கள் இந்த வார்த்தையை அவர்களுடைய கடவுளான யோவேவை குறிக்க பயன்படுத்துகின்றனர். இஸ்ரேல் செவிகொடு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர். இணைச்சட்டம் 6:4 எனும் அவர்களுடைய மைய உறுதிமொழியில் இவ்வார்த்தை பயன்படுத்துவதிலிருந்து இது தெளிவாகின்றது. இந்த மொழியில் ஒப்பீட்டு ஆய்வின் அடிப்படையில் எலிசபெத்து மரியாவை வாழ்த்தும் பொழுது குறிப்பிடும் அந்த ஆண்டவர்தான் தந்தையாம் இறைவன் என்று பொருள் கொண்டு மனு உருவான அந்த இறைவனின் தாயான அன்னை மரியாவிடம் செபித்து அவருடைய பாதுகாவலையும் பரிந்துரையையும் நாளும் வேண்டுவோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்னை மரியா இறைவனின் தாய். அன்னை மரியா இறைவனின் தாய் என்பதற்கான விவிலிய பின்னணி.